சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து இன்ட்ரோ கொடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடா அப்படின்னு சொல்லி மற்ற லாங்குவேஜஸ்லேயும் இவர் ரொம்பவே பாப்புலரான ஒரு பர்சன் தான். எஸ், ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். ஹாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? அதாவது திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கீங்க. ஸோ உங்களை பற்றி எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். பட் நம்ம வந்து இப்போ கேட்க போகிறது அப்படின்னா, அதாவது பேக் அண்ட் ஒர்க் பண்ணுறவங்களுடைய நிறைய கஷ்டங்கள் வந்து மக்களுக்கு தெரியவே தெரியாது. அதுவும் நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில் வந்து ஹீரோ, ஹீரோயின் அதை தாண்டி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய ஃபுட் போடுறாங்க. பட் அவங்கள பற்றி தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதே பெரிய ஸ்ட்ரகிள் இல்லையா?
இது வந்து இந்த ரெண்டு வார்த்தை சொன்னீங்க பாருங்களா, கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அப்படின்னு ஒன்று ஒரு விஷயம், அப்புறம் ஸ்ட்ரகிள்னு சொன்னீங்க. கஷ்டம் அப்படிங்கிறது அது அவங்கவுங்க மனசில் தான் இருக்குது. இதை வந்து நான் எப்போவுமே எல்லா இன்டர்வியூலையும் சொல்கிறது என்னென்னா, அது ஒரு அனுபவமாக தான் சொல்கிறது. ஏன்னா ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஈஸியாக கிடச்சிச்சின்னா எல்லாருமே எல்லாம் மேல் பொசிஷனில் தான் இருப்பாங்க. ஈஸியாக கிடச்சுன்னா எல்லாருமே ஆக்ஷன் டைரக்டர் தான் இருப்பாங்க இல்லையா? டேரக்டரும் சரி, ஈஸியாக அந்த போஸ்ட்டும் கிடச்சிச்சு, இல்லை இவ்வளோ நாள் ஒரு ஸ்கிரிப்டை வச்சுட்டு பத்து வருஷம் வெயிட் பண்ண, எட்டு வருஷம் வெயிட் பண்ண, அதுக்கு இப்போ தான் முடிஞ்சது அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த அனுபவம் தான் இருக்குது. ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முன்னாடி வர்றவங்களுக்கும் அதே தான். கஷ்டமாக எடுத்துக்கிறதும் அனுபவமாக எடுத்துக்கிறதும் அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. முதல்ல அந்த வேர்டை எடுத்துடலாம், கஷ்டங்கிற வேர்டை எடுத்துடலாம். அது வந்து அனுபவம். ஏன்னா அந்த அனுபவத்தை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடித்து நம்ம ப்ளஸ் டூ முடித்து அதுக்கப்புறம் காலேஜ்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம ப்ரொஃபஸர் ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ இது இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்மளுக்கு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் உள்ள அனுபவத்தை தான் நீங்கள் பின்னாடி வரப்போகிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு பேர் தான் அனுபவம்னு சொல்கிறோம். இந்த அனுபவத்தை நீங்கள் நீங்கள் அனுபவித்து வந்தால் தான் அந்த அனுபவத்தை இன்னொருத்தங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ அப்படி தான் அனுபவிச்சு வந்தது ஒவ்வொரு இடத்துலையும். இது வந்து இது ஸ்ட்ரகிள், இது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதில் ஒன்றும் இல்லை. இந்த படிப்பினைகள் வந்து நம்ம ஃபைட்டராக இருந்து படிக்கணும். டைரக்டருங்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், டைரக்டருங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஹீரோங்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், ஃபைட்டர்ஸுங்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், அவங்கள எப்படி வேலை வாங்கணும், எப்படி வேலை வர வைக்கிறது, ஸோ நம்ம அதை எப்படி ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கறது, ஸோ இது எல்லாமே கற்றுக்கிற பீரியட் தான் இப்போ நீங்கள் சொன்ன பீரியட். ஸோ அந்த லேர்னிங் ப்ராசஸ் இருக்கிறது எல்லாமே அதுதான். அதுக்கப்புறம் நம்ம அதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்.
இப்போ அனுபவம் அப்படின்னு சொன்னதுனால இந்த கொஸ்டின் வைக்கிறேன். அதாவது நீங்க முதல் முதல்ல வந்து ஒரு அனுபவமா நான் இதை எடுத்துக்கிட்டேன், நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா?
நிறைய எல்லாமே அது கற்றுக்கிறதா நம்ம.
ம்
இதுதான் முத முதல்ல தெரிஞ்சது அப்படின்னு இல்லாமல் என்னென்னா, முதல்ல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கற்பனைங்கிறது ஒரு புது அனுபவம் தான்.
ம்
ஏன்னா தினம் தினம் ஒரு கற்பனை வரும்.
ம் ம் ம்
என்னென்னா சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கிறப்போ ஒரு சின்ன சின்ன புக்ஸ் படிக்கிறது, எனக்கு புக்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
இந்த புக்ஸ் படிக்கிறப்போ ஒரு நம்மளை மீறி நம்மளுக்கு ஒரு அனுபவம் வரும். ஏன்னா ஒரு எழுத்தாளருடைய வியூவை விட தாண்டி நம்மளுக்கு ஒரு புது புது கற்பனைகள் வரும். இந்த கற்பனை உலகத்தில் அப்படி சஞ்சரித்த காலங்கள் எல்லாமே, அது எல்லாமே தான் அனுபவங்கள். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சினிமாவுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம், சினிமாவுக்கு முன்னாடி நிறைய வேலைகள் பார்த்தப்போ நிறைய அனுபவங்கள் இருக்கும். சினிமாவுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம யோசிக்கிற அந்த கற்பனையை எப்படி அவங்க படமாக்குறாங்க, படமாக்கி எப்படி ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போகிறாங்க, அது ஒரு பெரிய புது அனுபவமாக இருந்துச்சு. அப்போது நான் வந்து புதுசில் அந்த மூவியாலையான எடிட்டிங்லாம் இருந்துச்சு. கேமராக்குள்ளே போகிற அந்த ஃபிலிம் வந்து, கேமராக்குள்ளே போகிற அந்த பதிவு வந்து எப்படி வெளியே வந்து அது ஆடியன்ஸுக்கு எப்படி போய் சேருதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கும். ஏன்னா ஃபிலிம் டெவலப்பிங் இருக்கும், சவுண்ட் நெகட்டிவ் இருக்கும், ரெண்டும் டபுள் பாசிட்டிவ் மிக்சிங் இருக்கும். இது எல்லாமே ஒரு இது எல்லாமே ஒரு புது எக்ஸைட்மெண்ட் நம்மளுக்கு. என்னென்னா அதை பார்க்குறப்பவே நம்மளுக்கு தோணும், பா இங்கேருந்து தொடங்கி இங்கே போய் முடியுது இது அப்படிங்கிறச்சுல அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் தான். ஸோ அந்த அனுபவத்தை கற்றுக்கணுங்கிற ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு காரணமும் அதுதான்.
அதாவது நேசிச்சு ஒரு வேலை செஞ்சாலுமே வந்துட்டு ச- சில சமயம் நீங்க வந்து நீங்க மருத்துவத்துறையில இருந்து இங்க வந்திருக்கீங்க இல்லையா, அந்த ப்ராசஸிங்கே வந்து ரொம்ப யோசிச்சு எடுக்க வேண்டிய ஒரு ப்ராசஸிங்கா அமைஞ்சிருக்கும் இல்லையா?
அது என்னென்னா எனக்கு சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஒரு பெரியவங்களுக்கோ ஒரு சின்னவங்களுக்கோ முடியாதவங்களுக்கோ சர்வீஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
என்னென்னா அது நம்மளால் எல்லாருக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். யார் யாருக்கு அது கிடைக்கலையோ கிடைக்க நம்ம சைட்லேருந்து என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்யணுங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அது ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
ஸோ அதனால் அந்த சர்வீஸ் மைண்டோடு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது. அட் the same time நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த துறைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த துறையில் நம்ம எவ்வளோ பண்ணி கொடுக்க முடியுமோ அது பண்ணி நிறைய நீங்கள் பேட்டிகள்லையும் பார்த்துருப்பீங்க. என்னென்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினைப்பேன் நான். நாம நம்ம மைண்ட் செட் அப்படி தான், நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்ட்டு. இப்போது நான் அதுதான் சொல்கிறேன், கிடைச்சது கண்டிப்பாக ஸ்டண்ட் தொழில் எனக்கு கிடைச்சது, அதை நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்துலேயும் கடவுளுடைய ஆசீர்வாதத்துலேயும் நல்லபடியாக அந்த இடத்துல மு முதன்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. முதன்மையான இடத்த நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு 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 படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, இயக்கவும் செஞ்சிட்டோம். ஸோ ஆமாம், அப்போ அது அதுதான் சொல்கிறேன், ஒரு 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 விஷயத்தை நம்ம நேசிக்க நேசிக்க, நிறைய இன்டர்வியூவில் நான் சொன்னது, ஒரு விஷயத்தை நீங்கள் பழகுங்க, அது பழக்கமாகும். பழக்க பழக அது வந்து வழக்கமாயிரும், நம்ம வாழ்க்கையில் வழக்கமாயிரும். அந்த வழக்கம் வந்து வாழ்க்கையாக மாறிடும். அது நம்ம பைக்கில் ஏறி உட்காந்தா நேராக வீட்டுக்கு போயிடுவோம் ஆட்டோமேட்டிக்காகவே. அது எப்படின்னாச்சுன்னா அது நம்ம மைண்டுக்குள்ளே வழக்கமாகிடுச்சு. அது காலைல எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணி இது இது வந்து வழக்கமாயிடுச்சு. இந்த மாதிரி வழக்கமாக ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த வேலை உங்களுக்கு ஒரு ரீபே கொடுக்கும், அது வந்து வாழ்க்கையாக மாறிடும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு. அதை ரெகுலர் ஆக்கிக்கிறதுனால அப்படி
அதாவது சில்வா அப்படின்னு சொன்னாலே வந்து நாங்க திரையில பார்க்கும்போது பா அவர் பார்க்கவே ரொம்ப பயமா இருக்குப்பா, இவர் ரொம்ப டஃப்பா இருப்பாரே அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. எனக்கு கூட அப்படிதான் இருந்தது. பட் நான் பேச பேச எனக்கு தெரிஞ்சது நீங்க ரொம்பவே வந்து டவுன் டு எர்த்தா வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பட் மத்தவங்களும் உங்களை வந்து எப்படி அணுகுவாங்க?
இல்லை, நிறைய பேருக்கு அது சொல்லுவாங்க. என்னென்னா சில பேரோட முகராசி அப்படிமா, அதான் நான் சொல்லியிருக்கேனே. சில பேர் வந்து என்ன திட்டினாலும் வந்து ஹர்ட் ஆக மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா திட்டுறதே காமெடியாக இருக்கேன், அவன் திட்டிட்டு போண்டான் அப்படின்ட்டு விட்டுருவாங்க. கெட்ட வார்த்தையில் திட்டா கூட விட்டுருவாங்க.
ஓகே.
நான்லாம் டேய் அப்படின்னு சொன்னால் கூட உடனே என்னப்பா அவர் முறைக்கிறாரு அப்படிம்பாங்க. ஏன்னா முகம் முக ஜாதகம் அந்த மாதிரி.
ஓகே.
ஏன்னா சில பேருக்கு அந்த மாதிரி கரடு முரடான முகம் இருக்கும், அதுக்காக மனசு அப்படி இருக்கணும்னு இல்லை இல்லைம்மா.
ஓகே.
நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் என்னை பார்த்து பயந்து, ஏன்னா நம்ம தொழில் வந்து ஃபைட் பண்ணுறது, ஐயோ ஃபைட் மாஸ்டருங்கிறதே ஒரு பயம், அப்புறம் முகம் வந்து கரடு முரடாக இருக்குங்கிறது இன்னொரு விஷயம்.
ஆ.
அதை நம்ம என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
நீங்க அந்த ஜேர்னில வந்து நிறைய பேரை வந்து கடந்து வந்திருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
சிலர்கிட்ட வந்து இவரு இவங்க இப்படிதான், இவங்க கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து யாராச்சும் விலகுனவங்க உண்டா சினிமா இண்டஸ்ட்ரியில?
இல்லைம்மா, ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது முகத்தை பார்த்து விலகுறாங்கன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய விருப்பங்கள், அதை ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தங்க விலகுறாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன். அது இது என்னென்னா எப்போவுமே ஃபேஸ் பார்த்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவங்கள நான் மைண்டே பண்ணுறது கிடையாது. நம்ம நம்மள யாருமே நம்ம நான் அதே மாதிரி மற்றவங்களுடைய முகம் பார்த்து கண்டிப்பாக அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணுறதே கிடையாது. அவங்களுடைய செயல்கள் தான் தீர்மானிக்கும் அவங்க என்னவா இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
ஓகே.
ஓகேங்களா? ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சைக்கோவாக இருப்பாங்க. நிறைய படத்தில் நம்ம பார்த்துப்போம் சொல்கிறேன். ரொம்ப ஹார்டாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக இருப்பாங்க, ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பாங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ நீங்கள் நடிகர்களாக எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய நம்பியார் ஐயாவை பற்றி தெரியும் இல்லையா? எல்லா படத்துலையும் வில்லனாக நடித்தாலும் அவர் வந்து அவ்வளோ சாஃப்டானவர், அவ்வளோ நல்லவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஓகே. ஆ.
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம அதை பற்றி எடுக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம பெரிய பெரிய ஆளுங்கள், பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க ஐயோ நம்மளை இப்படிலாம் ட்ரீட் பண்ணிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு போகும்போது, அங்கே போகும்போது நம்மளுக்கு தெரியும் என்ன இவங்க இப்படி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நான் சந்திச்சிருக்கிறேன் வாழ்க்கையில். ஏன்னா பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் பார்க்குறப்போ, பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்கள பார்க்குறப்போ நம்ம பயந்து நம்மளாக ஒதுங்குறோம்ல, அப்படி ஒரு விஷயமே இல்லை.
ம்.
அவங்களும் ஒரு சாதாரண மனிதராக இருந்து வந்ததுனால நிறைய பேர் சாதாரண பேசுவாங்க. தம்பி உங்களை பார்க்கறதுல நான் அப்படி நினச்சேன் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
சார் நானும் உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன் சார், தான் போங்க நான் அந்த மாதிரி இல்லை தம்பி அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு ஒரு ஒற்றுமையான நிறைய விஷயங்களை நான் சந்திச்சிருக்கிறேன்.
அதாவது நீங்க வந்து ஆக்ஷன் ஃபிலிம்ஸ்ல நிறைய நடிச்சிருந்தாலுமே வந்து இவங்களை நான் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு இப்போ வரைக்கும் நான் அவங்கள வந்து ஃபாலோ பண்றேன், சின்ன சின்ன விஷயங்கள் நான் அவங்க கிட்ட இன்னும் கத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னா யாரை சொல்வீங்க?
நிறைய பேர்மா எனக்கு எம்ஜிஆர் சாரோட அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே பிடிக்கும். அதாவது ஸ்க்ரீனில் இப்படித்தான் நடிக்கணும்னு யாரை பார்த்தும் நம்ம அப்படி இல்லை.
ஆ.
டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அந்த டைரக்டர் என்னவா கேட்குறாங்களோ அந்த மாதிரி நடிக்கிறதுக்குன்னு பழகியாச்சு ஸ்க்ரீனில்.
ஓகே.
பட் மற்ற பழக்க வழக்கங்கள் எனக்கு எம்ஜிஆர் சார் ரொம்ப பிடிக்கும். மற்றவங்கள பார்த்துக்கிறது, மற்றவங்கள கவனிக்கிறது. இப்போது ரஜினி சார் பார்த்தீங்கன்னா டைம் பஞ்சுவாலிட்டி ஒன்றா பர்ஃபெக்ட் டைமிங் வர்றது. அதேமாரி தொழில் அவ்வளோ ஈடுபாடு. இப்போது விஜயனெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து ஆடியன்ஸுக்கு என்ன பண்ணி இது இந்த இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் எப்போவுமே நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற இப்போ அஜித் சாரோட அந்த ஒரு தன்னம்பிக்கையான அந்த விஷயம், இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரை பார்த்து கண்டிப்பாக இதை நான் சொன்னவங்கெல்லாம் பிரபலம், பிரபலம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நான் இன்றைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் செவன் ஓ கிளாக்னா செவன் ஓ கிளாக் இருப்பாங்க.
ம்.
பேஷண்ட்டை பார்த்தா என்ன கான்ஃபிடென்ட்டாக பேசுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த பேஷண்ட்டுக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒவ்வொருத்தங்களையும் பார்த்தும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் இன்றைக்கி.
இப்போ ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க டைரக்டர் சொல்றது தான் மோஸ்ட்லி கேட்பீங்களா, இல்ல நீங்க உங்களுடைய சைடு வந்து சரி இதை இப்படி பண்ணா நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும்?
கண்டிப்பாக அது இருக்குமா, அந்த என்ஹான்சிங் இருக்கும், பெட்டர்மெண்ட் இருக்கும்.
ம் ம்
பட் இருந்தாலும் அந்த டைரக்டரோட வியூவிலேருந்து நம்ம விலகி போகிறது இல்லைம்மா. ஏன்னா டைரக்டர் அவங்க வந்து ஒரு கதையை நம்ம வந்து பத்து கதை கேட்டுக்கிட்டு இருப்போம்.
ஓகே. ம்
ஆனால் ஒரே கதையில் பத்து வருஷமாக ஊறிக்கிட்டு இருக்கிற ஒரு டைரக்டருக்கு தெரியும் இந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்னு.
ம்
ஸோ அவங்க சொல்கிறத மேக்சிமமாக நம்ம கேட்டுக்கிறது. சப்போஸ் எங்கேயாவது கொஞ்சம் மேடு இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா சார் பாருங்கள் சார், இல்லை இப்படி பண்ணட்டுமா இது நல்லா இருக்கா பாருங்கன்னு கேட்குறது உண்டு. அது அதில் கண்டிப்பாக தவறு இல்லை. ஆனால் அந்த அவங்க சீனை பிரேக் பண்ணாமல் நம்ம அவங்களுடைய அந்த கண்டென்ட்டை பிரேக் பண்ணாமல் நம்ம பண்ணுறது தான்.
உங்களுக்கு வந்து நம்மளுடைய இண்டஸ்ட்ரியில வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ண, சில்வா நீ சூப்பரா பண்ண அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க?
எனக்கு அன்னியன் படத்தில் வந்து சங்கர் சார் சொல்லியிருக்கிறாங்க, செல்வம் சூப்பர் பண்ணிட்டீங்க, செம்ம ஷார்ட் பண்ணீங்க அப்படின்னு.
ஓகே.
எனக்கு அது ரொம்ப ஞாபகம் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய், நான் ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சிருந்தேன். ஸோ அந்த படத்தை பார்த்துட்டு விஜயன் வந்து சொன்னார், பா என்னப்பா நீ நான் நடிப்பு நடிச்சிட்டப்பா அப்படின்னு. அதே மாதிரி தலைவா படத்தில் ஒரு சின்ன ஷார்ட் பண்ணியிருந்தேன், அதை பார்த்துட்டும் ஃபோன் பண்ணார்.
நீங்க இப்ப சொல்லும் போதே தெரியுது இண்டஸ்ட்ரியில தான் மட்டும் வளர்ந்தது இல்லாம மத்தவங்களை அப்ரிஷியேட் பண்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதாவது நீங்க பண்ணின படங்கள்ல வந்து நீங்க எஸ் எஸ் ராஜமௌலி சார் கூட கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
இல்லைம்மா, அவர் தான் நமக்கு மொத முதல்ல மொத முதல்ல எனக்கு டைரக்டர் சங்கர் சார் எனக்கு வந்து ஆமாம் சங்கர் சார் வந்து எனக்கு மாஸ்டராக என்னை அறிமுகப்படுத்தினாலும் முதல் படம் வாய்ப்பு கொடுத்தது வந்து ராஜமௌலி சார் தான்.
ம் வித்திட்டதே.
ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி படங்கள் வந்து அவர்கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். காரணத்தினால அந்த படம் எனக்கு முத முதல்ல அவர் தான் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படம் நல்ல ஆக்ஷனில் நல்ல பேர் எடுத்து கொடுத்துச்சு. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தார் அந்த படத்தில். ஸோ அதை நான் அதை வச்சு தான் இவ்வளோ பெரிய ட்ராவலே நம்மளுக்கு.
அதாவது இப்பெல்லாம் வந்து படம் அப்படின்னு சொன்னாலே இங்க சங்கர் சார் எப்படியோ அதே மாதிரி வந்து அங்க ராஜமௌலி சார் வந்து ரொம்பவே ஃபேமஸான பர்சன். அதே மாதிரி நீங்க அங்கேயே ஸ்டார்ட் பண்ணி இங்க வரைக்கும் இப்ப கலக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்க டைரக்ஷனும் பண்ணியிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு வந்து எது ரொம்ப இதா இருக்கு? பா எனக்கு டைரக்டிங் பிடிச்சிருக்கா இல்ல நான் ஸ்டன் மாஸ்டர் பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கா?
ரெண்டும் ஒரு தானேம்மா இயக்கம். இது ஸ்டண்ட் இயக்கம், அது முழு படம் இயக்கம். இயக்கம் தான், ரெண்டுமே இயக்கிறது தானே. இயக்கங்கிறது அதுதானே, டைரக்ஷனுங்கிறது இது ஆக்ஷன் டைரக்ஷன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் டைரக்ஷன், அவ்வளோதானே. பட் என்னென்னா ஸ்டண்ட்டுங்கிறது ஒரு போர்ஷனாக இருக்கும், பட் முழு படம் டைரக்ட் பண்ணுறது இந்த ஹோல் ஃபிலிமாக இருக்கும், அதுதான். மற்றபடி அதான் நான் சொன்னேன்லம்மா, நமக்கு என்ன கிடைக்குதோ அதை முழுசாக பண்ணிடுவோம், அவ்வளோதான். முழு திருப்தியோடு பண்ணிடுவோம் பிடிச்சி.
எனக்குமே ஒரு சின்ன டவுட் இருக்கு. நம்ம மீடியால இருந்தாலுமே என்னன்னா, இப்போ ஒரு ஃபைட்டர் அப்படின்னு சொன்னா அவங்க அடி வாங்குறாங்க அப்படின்னு, அதாவது எப்படி சொல்றோம்னா அது கம்பு இல்லப்பா, அது சும்மா ஏதோ வச்சு அடிக்கிறாங்க, அதெல்லாம் வலிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா எப்படி அந்த இடத்துல இருக்கும்?
ஆமாம், ஒரு ஃபைட்டுங்கிறது கண்டிப்பாக ஒரிஜினல் கிடையாது சினிமாவில். ஒரு ரேப் சீனுங்கிறது ஒரிஜினல் கிடையாது.
ஒரு சாங்குங்கிறது நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் எல்லாத்தையுமே வச்சுருக்கோம். அதை மீறி அதில் தவறுதலாக நடந்து சில நேரங்களில் தெரியாமல் பட்டுறது, அடிபட்டுறது, இது எல்லாமே நடக்கும் தான். இப்போ டபிள்யூடபிள்யூஎஃப் பண்ணுற பார்க்குறோம் நம்ம, முழுசாக ஒரிஜினலாக அடிச்சுக்கிறாங்களா, ஒரு மனிதனுக்கு ஒரு அடி தான் தாங்க முடியும். முடிஞ்சு போனால் ஒரு நாலு அடி வச்சுக்கலாம், நாலு அடிக்கு அப்புறம் கீழே விழுந்துரும். ஆனால் நாலு அடியில் நம்மளுக்கு அந்த ஷோ ரன்னிங்க்கு இவ்வளோ தூரம் போகுது, அந்த மாதிரி தான் அது. பட் இதில் ஆக்சிடென்டலாக சில நேரங்களில் படும், சில நேரங்களில் ஆக்சிடென்டலாக நடக்கும். ஏன்னா நம்ம ஒரிஜினலாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் ரிஸ்க் எடுத்து பண்ணும்போது இந்த மாதிரி நடக்கும்.
Okay.
கண்டிப்பாக ரிஸ்க் இல்லாமல் கிடையாது, ரிஸ்க் இருக்கத்தான் செய்யுது. நம்மளுக்கு தெரிஞ்சு இப்போ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபீட்லேருந்து குதிக்கணும் அப்படின்னா அது ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபீட்லேருந்து குதிச்சாகணும். அதுக்கு சேஃப்டி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிப்போம். பட் அதில் தவறுகள் நடந்தால் அதை நம்ம என்ன பண்ண முடியும்?
Okay, okay,
அந்த அந்த மாதிரி சில ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கத்தான் செய்யுது.
இப்படி நீங்க எடுத்த ரிஸ்க்லயே வந்து ரொம்ப எனக்கு கஷ்டப்பட்டு எடுத்தேன்ப்பா, ஆனா அது எனக்கு ரொம்ப இன்னும் வரைக்கும் எனக்கு மனசுலயே இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த படத்துல எந்த சீன்?
எல்லாமே இப்போ நிறைய, ஏன்னா ஆமாம் டெய்லி அதுதான் அதுதான் சொல்கிறேன், டெய்லி அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஏன்னா நிறைய படம் நீங்க பண்ணிட்டீங்க.
இது ரிஸ்க்கு, இது எப்படி பண்ணணும், இது எப்படி ஃபஸ்ட்டு முதல்ல இந்த ஐயோ ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு முதல்ல யோசிக்கிறத விட்டுருவோம்.
ஆ.
இதை எப்படி நம்ம ப்ரிகார்ட் பண்ணலாம், இது எப்படி எப்படி சேவ் பண்ணலாம், இதை எப்படி எப்படிலாம் சேவ் பண்ணால் எப்படி எப்படிலாம் இருக்கும், ஒன்றும் நடக்காத லெவலுக்கு எப்படி பண்ணலாங்கிறத முதல் ஜா அதை வந்து இது பெரிய ரிஸ்க்கு, இது பெரிய காம்ப்ளிகேட்டட் அப்படிங்கிறத வந்து முதல்ல ஓரம் கட்டி அப்படி ஒதுக்கி வச்சு அதை வந்து வெறும் பத்து பர்சன்டாக வச்சு மீறி தொண்ணூறு பர்சன்ட் சேஃப்டிக்காக ஒர்க் பண்ணணும்.
முதல்.
ஸோ இப்படி மைண்டு யோசிச்சு யோசிச்சு பழகிடுச்சுமா, வேறு ஒன்றும் கிடையாது. ஆ இது இப்படி வருது, இந்த கார் இந்த டைமில் வருது, ஸோ ஒரு பையன் இந்த இடத்துல அடிக்க போகிறான், அடிக்கச்சில அவனுக்கு இந்த டைமில் நம்ம தூக்கணும், ஸோ இந்த மைக்ரோ செகண்ட் தான் இருக்குது நம்மளுக்கு. அதை மீறி சில நேரங்கள் அடிபடுமா, அதான் நான் சொல்கிறேன் இல்லையா.
ஓகே.
ஏன்னா கார் வச்சு ஒரு சேசிங் எடுக்கிறப்போ,
ம்.
ஏன்னா நம்ம நிறைய படங்கள் அது அதை நான் எதுக்கு இதை பர்டிகுலர் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னால் எவ்ரிடே நம்ம இதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். நீங்கள் ஐயோ என்ன மாஸ்டர் உங்களுக்கு ஒரு பதட்டம், டெய்லி பதட்டம் இருக்கும், டெய்லி பயம் இருக்கும்.
கண்டிப்பா.
பயம் இல்லாமல் இருக்கிறவங்க ஃபைட் மாஸ்டரே கிடையாது. ஏன்னா மற்ற எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, ஆக்டர்ஸ் இருப்பாங்க, டேரக்டர் இருப்பாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, ஃபைட்டர் கூட சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் ஃபைட் மாஸ்டரால சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா சந்தோஷமாக இருக்க முடியாதுன்னா என்ன நான் சொல்கிறேன்னா, அவங்களுக்கு அந்த ஐயோ இவங்களுக்கு எப்படி நம்ம சேஃப்டி கொடுக்கணுங்கிற ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த பயத்தை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சப்போஸ் இது நம்ம அடிபட போகிறது கிடையாது, யாரோ ஒருத்தவங்க பாடுறாங்க டமால் அடித்தா அவங்களுக்கு தான் அடிபட போகுது.
ஓ!
அந்த அடிபடுறது வந்து நம்மளுக்கு கில்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கை இருக்குது, அவங்களோட ஃபேமிலி இருக்கிறாங்க, ஸோ அவங்கள சுற்றி நிறைய நிகழ்வுகள் இருக்குது.
ம்.
இது எல்லாம் ஒரு சின்ன அடியினால் பாதிக்கப்படும். இந்த பயம் நம்ம ம மனசுக்குள்ளே டெய்லி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் எடுக்க போகிற படங்களுக்கும் எடுத்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பண்ண எடுத்தாலும் ஆமாம் ஆமாம்மா அது அப்படி தான் அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
எத்தனை படங்கள் எடுத்தாலும் நம்ம அதை வந்து முதல் படமாவே நீங்க வந்து டிராவல் பண்ணுவீங்க.
அந்த பயம் இருந்தால் தாம்மா அது கரெக்டாக செக்யூர் பண்ண முடியும் நம்ம.
ஓகே.
இப்போ டைரக்டர் சைடு வந்து உங்களுக்கு சில்வா இப்படிதான் இதுல இருந்து நீங்க குதிக்கணும், இதுல இருந்து நீங்க குதிக்கிற மாதிரி எடுக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணுவீங்களா?
ம் நூறு பர்சன்ட் அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
ஓ.
இது வேணும் அப்படிங்கிறதுல அது ஓகே, இது அதுதான் நான் சொன்னேன். இப்போ ஒரு விஷயம் நம்ம எழுதிட்டோம், இந்த மாதிரி எழுதிட்டோம், ஓகே ஒரு ஒரு ஃபைட்டர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபீட்லேருந்து விழணும், இல்லை ஹண்ட்ரட் ஃபீட்லேருந்து விழணும் அப்படின்னு நம்ம எழுதிட்டோம்னா அதுக்கு நம்ம என்ன எவ்வளோ சேஃப்டி கொடுக்கறது, எப்படி அதுக்கு கேபிள் ஒர்க் பண்ணுறதா, இல்லை அதை எப்படி கொண்டு வர்றது, ஸ்க்ரீனுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது.
ம் ம்.
இப்போ ஒரு ஒரு ஃப்ளைட் மேலேருந்து பறந்து கீழே விழணும் அப்படின்னா அந்த அந்த ஃப்ளைட்டை நம்ம எப்படி பறக்க வச்சு நேராக ஸ்க்ரீனுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுதான் நம்மளோட வேலை.
ஸோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் போவோம்.
Okay okay. ஆக்ஷன் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக் வந்து ரொம்ப வந்து தயாராக வச்சுக்கணும் இல்லையா? நான் பார்த்த உங்களுடைய ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுடைய ஃபிசிக் எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, டெய்லி நம்ம வேலை ஒன்று, இன்னொன்று வந்து அதுக்கான உடற்பயிற்சிகள் வந்து கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லுவேன் நான் எப்போவுமே.
ஆ.
நிறைய பேர் வந்து டைம் கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லுவாங்க.
Okay okay. ஆ.
பட் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே டைம் இருக்குது.
ஆ. ஓகே.
ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை.
ஆ.
நான் டெய்லி கண்டிப்பாக டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுவேன், டெய்லி மெடிடேஷன் பண்ணுவேன், இது எல்லாமே டெய்லி நடந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆ. ஓகே. ஓகே. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இந்த கலையை வந்து நீங்க மத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு யாருக்காவது பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்குறோம். எது ஏதாவது கற்று கொடுக்குறவங்கள விட கற்றுக்கிறவங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் இருக்கணும் ஆமாம், அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களா பார்த்து நான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ. இருக்கணும்.
ஏன்னா நம்ம நம்ம கற்றுக்கிட்டு இருந்த பீரியட்லேருந்தே எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுக்குறது, யார் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் கற்றுக் கொடுக்குறது.
Okay. Okay. ஓகே.
இப்போது சில நேரங்கள் நம்ம வெளியூர் எங்கேயா போயிட்டாங்கன்னா நம்மளோட அசிஸ்டன்ஸ் கற்றுக் கொடுப்பாங்க.
Okay.
பெரிய ஒரு ஸ்டண்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னே ஒரு ஐடியா இருக்குது.
ஐடியா இருக்கு. ஓகே. அப்போ வந்து கண்டிப்பா நிறைய பேர் வந்து ஜாயின் ஆவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Hundred percent.
Super. அதாவது உங்க வீட்ல இருந்து நீங்க இப்போ ஒரு இந்த ஃபிலிமுக்கு நான் போறேன், இந்த ஃபிலிமை பத்தி நீங்க ஆல்ரெடி உங்க வீட்ல வந்து நீங்க ந- நிறைய ஸ்டோரிலாம் நரேஷன் பண்ணிருப்பீங்க. பட் வீட்ல இருந்து கிளம்பும்போது வந்து அவங்க அவங்க ஏதாவது ஹெசிடேட் பண்ணிட்டு இல்ல கொஞ்சம் பார்த்து அப்படின்னு ஏதாவது ரொம்ப ஃபீல் பண்ணது உண்டா?
இல்லை, நான் எந்த ஊருக்கு போகிறேன், என்ன படத்துக்கு போகிறேன், எந்த மாதிரி ரிஸ்க்கு ஷார்ட் பண்ண போகிறேன், எந்த மாதிரி ஈஸியாக வேலை பண்ண போகிறேன்னு ஒரு தகவலும் தெரியாது.
ஆ. ஆ. ஆ.
படம் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் படம் பார்த்துக்க போகிறாங்க.
Okay. ஓகே.
சப்போஸ் ஏதோ நிகழ்வுகள் நடந்துருச்சுன்னா அப்புறமா சொல்லிக்க போகிறேன் ரெண்டு மூணு நாள். அதெல்லாம் நம்மளை சார்ந்தது தானம்மா.
Ah.
நான் நிறைய இடத்துல சொல்லுங்க.
Okay okay.
ஏன்னா நம்மளுக்கு காயம் பட்டுச்சுன்னா வலி நம்மளோடது, அதை நம்ம ஷேர் பண்ணால் அவங்களுக்கு மனசு வலி.
Ah. Okay.
அதை ஷேர் பண்ணாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட போயிடும் அது.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay okay.
அதனால் ஷேர் பண்ணி அவங்கள பதட்டப்படுத்துகிற இதில் கிடையாது. நான் அது சொல்கிறது கிடையாது.
Okay.
ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு அப்புறம் தெரியும், என்ன கால் நுண்ண மாதிரி இருக்குமா, ஆமாம்மா அது போன வாரம் அடிபட்டுச்சு, போன வாரம் கழிச்சுல சின்னதாயிரும் அது.
Okay. <laughs> Okay okay.
அப்படி தான் அது பழக்கப்படுத்திக்கிறது.
உங்களுடைய பசங்க வந்துட்டு, உங்களுடைய பையன், பசங்கன்னு சொல்றத விட பொண்ணு பையன் இருக்காங்க. பையன் வந்து உங்களை பார்த்துட்டு அப்பா நானும் இது மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும்?
அது அவங்களுடைய விருப்பமா.
ஓகே.
யாருக்கு எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அது மேலே நம்ம அவங்கள கவனம் செலுத்த வச்சுட்டோம்னா அதுவே அவங்கள கொண்டு வந்து சேர்த்துரும்.
ஓகே. உங்களுடைய படங்கள்லாம் பார்த்துட்டு ஏதாச்சும் ஃபீட்பேக் சொல்லுவாங்களா?
நிறைய ஃபீட்பேக் சொல்லுவாங்க.
ஆ.
அதான் நிறை குறைகள் சொல்கிறது முதல் உரிமை அவங்க தானே, முதல்ல பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் சொல்கிறது தானே.
அவங்க தான் கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிறது.
ஆ.
நிறைய நிறைய சொல்லுவாங்க, என்னப்பா அந்த படத்தில் எப்படி ஃபைட் பண்ணியிருக்கிறீங்க, இது சூப்பராக இருந்துச்சுப்பா அந்த ஃபைட்டு, அவ்வளோதான் அவ்வளோதான் comments.
ஓகே. ஆ ஆ. ஆ. ம். Okay okay, super. அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஃபிலிம் இப்போ உங்களுடைய ஃபிலிம் மிஷன் சாப்டர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. எமி ஜாக்சன் மேம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே நடந்த சீக்வன்ஸ் வந்து சொல்லுங்க.
ஏமி ஜாக்சன் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிட்டு வந்தாங்கம்மா அந்த படத்துக்கு வந்து.
ஆ.
அவங்களுக்கும் ஆமாம்மா நல்ல ஃபிட்னஸ், அவங்களும் பயங்கர ஃபிட்னஸாக இருக்கிறாங்க.
அவங்களுமே வந்து ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் இல்லையா? ஆ.
இன்னொன்று விஷயம், ஃபைட் பண்ண போகிறோன்னு தெரிஞ்சவொன்னே டெய்லி காலையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஃபைட்டர்ஸுங்களோட உட்காந்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பண்ணி அதெல்லாம் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணாங்க.
ம். ஆ. ம் ம் ம்.
அதனால தான் அந்த படத்தில் வந்து அவ்வளோ அழகாக ஃபைட் வந்துருக்கு.
ஓகே ஓகே. அருண் விஜய் சாரா இருக்கட்டும், ஏஎல் விஜய் சாரா இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒரு இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப பேசுற மாதிரியான ஒரு ஃபில்மா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமாம்
நீங்க உங்க சைடு வந்து எப்படி ஃபீட்பேக் வந்துச்சு?
ஆமாம்மா எல்லாரும் அப்படி தான் சொன்னேன். நிறைய இடத்துல சொன்னது அதுதான். ஏன்னா முத முதலாக ஏஎல் விஜய் சார் வந்து வேற இன்னொரு ஸ்கிரிப்டை எடுத்து அவர் டைரக்ட் பண்ணது முத முதல்ல.
ம். ம். ஓகே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்கிரிப்டை தான் அவர் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
ம்
பட் இது வந்து மகாதேவன் ஒரு நம்ம ரைட்டர் டைரக்டர் தான் அவரும், அவரோட ஸ்கிரிப்டை வாங்கி பண்ணது.
ம் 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 ம்
ஸோ கண்டிப்பாக நல்ல பேர் வந்திருக்கு.
இப்போ வந்து நிறைய ஸ்டன் நீங்க பண்ணியிருப்பீங்க. அதாவது இப்போ ஃபாரின்ல இருக்கிற இதெல்லாம் வந்து ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துட்டு இந்த ஃபிலிம்ல வந்து பண்ற மாதிரி இருந்துச்சா?
ஃபாரின் பேக்ட்ராப் இருந்துச்சு, ஒரு லண்டன் பேக்ட்ராப்போட ஜெயில் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நிறைய ஃபாரினர்ஸ் வச்சு பண்ணுறதா இருந்துச்சு நமக்கு.
ம் ஓகே. ஆ
அதேமாதிரி ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அல்ட்ரா ஸ்லோ மோஷன் போகாமல் கொஞ்சம் லைவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு பிளான் பண்ணோம்.
ம் ஓகே.
நிறைய கண்டிப்பாக ரெஃபரன்ஸுக்கு நிறைய ஃபைட்டு பார்ப்போம், நிறைய படம் பார்ப்போம், அதெல்லாம் பார்ப்போமா.
ஓகே.
பட் இந்த படத்தில் வந்து கதைக்காக அதை மட்டும் நம்ம மேட்ச் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
இது மேட்ச் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே. அதாவது நான் இப்போ கேட்க போற கொஸ்டின் வந்து ரொம்ப சில்லியா இருக்கலாம். பட் நீங்க வந்து மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே நீங்க இதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. அதாவது ஒரு கட்டையை தூக்கியோ இல்ல ஒரு ஏதோ ஒரு தகடு தூக்கியோ டக்குன்னு அடிச்சிடுறாங்க இல்லையா, டப்புன்னு அதுவும் உடைஞ்சிருந்தது. உண்மையாவே நீங்க அடி வாங்கிடுறீங்களா?
இல்லை, அடி வாங்குறதும் வாங்குவோம், உடையிறதும் உடையும்.
ஆ உடையும் விஷயம்தான்.
இது ரெண்டு பக்கமும் உள்ள விஷயம்தாம்மா அது. ஏன்னா உடையிற மாதிரி செஞ்சுருப்போம், அடி வாங்குறதும் அடி வாங்குவோம்.
ம் ஓகே.
ஏன்னா நம்மளுக்கு அடிபடுறது நூறு பர்சன்ட் இம்பேக்ட் இல்லாமல் அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி இம்பேக்ட் கொடுக்கும்.
ஆ
ஸ்ட்ரைட்டாக அடிச்சதுன்னா, ஒரிஜினலாக அடித்தா என்னன்னா ஒரே அடியில் சுருண்டு கீழே விழுந்துருவோம்.
ஓகே.
இது கொஞ்சம் தாங்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு அதை சரி பண்ணி சரி.
நம்ம வந்து ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் மாதிரி டக்கு டக்குன்னு நீங்க வந்து ஒன் லைன்ல வந்து நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. ஓகே. அதாவது நீங்க நிறைய ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டீங்க. பட் வந்து ஆமா ஒன் லைன்ல இவங்களை பத்தி நான் சொல்ல போறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி.
எனக்கு ரொம்ப பிடிச்சது punctuality, simplicity,
ஆ okay. Ajith sir.
பிடிவாதம், தன்னம்பிக்கை,
Ah Thalapathy.
Dedication,
Okay. Arun Vijay sir.
தன்னை முழுசாக ஈடுபடுத்திக்கிறது. அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் டெடிகேஷன் தான்.
Okay.
படத்துக்குன்னு அவ்வளோ உழைப்பார்.
Ah Mohanlal sir.
Magic man, ஸ்க்ரீனில் வர்றப்போ வேற ஒன்று பண்ணுவார்.
Okay. Okay. Prithviraj sir.
அவரும் அதே மாதிரி மல்டி டேலண்டட். ஹீஸ் நிஜமாவே சினிமாவுக்குன்னு பிறந்த ஒரு மாதிரியே இருக்கும்.
Okay.
ஏன்னா எல்லா விஷயத்தையும் சினிமாவில் உள்ள எல்லா விஷயத்தையும் மற்றபடியாக்கி வச்சுக்கிட்டு இருப்பார்.
Okay. Ah ஓகே ஓகே. மலையாளத்துல வந்து நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் இப்ப ரீசெண்டா வந்து மாளிகாபுரம் அதுல பண்ணின ஸ்டன் வந்து ரொம்பவே பேசப்பட்டுச்சு இல்லையா?
ம் ஆமாம் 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 ஆமாம்
உன்னி முகுந்தன் சார் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த படமும் ரொம்பவே நல்லா இருந்தது.
கரெக்ட்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அதுல வந்து நீங்க ரொம்ப எஃபோர்ட் எடுத்திருந்த மாதிரி இருந்துச்சு எங்களுடைய பார்வையில.
இல்லைம்மா, அது ஆமாம் ஆமாம் அது என்னென்னா அது வந்து ஒரு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஃபைட் படம் இல்லை, அது ஒரு மாதிரி ஒரு இமோஷனலான ஒரு ட்ராமாவாக போய்கிட்டு இருந்துச்சு.
ம் ஓகே. ஓகே.
கடைசியில் இந்த ஒரு ஒரு ஃபைட் மட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த ஃபைட்டை பற்றி பேசுகிறப்போ ஒரு நார்மலாக வர்ற ஃபைட்டாக தான் இருந்துச்சு.
ம் ஓகே.
அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னா, அந்த ஃபைட்டை வந்து ஒரு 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 பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அந்த ஃபைட்டு. அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு கூட வர்றவர் ஒருத்தரை காப்பாற்றுறாரு.
ஓகே.
அவர் வந்து ஐயப்பனா நினச்சா எப்படி இருக்கும், ஒரு சுவாமியாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அங்கே போய் பேசணும்.
ஓகே. ஓகே.
பேசினப்போ அவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அந்த கான்செப்டை அதில் அக்செப்ட் அப்படி வச்சோம்.
ம்
ஸோ உன்னி முகுந்தன் சாரை வந்து அந்த பொண்ணோட பார்வையில் ஒரு கடவுளை ஐயப்பனாக மாற்றணும்.
ஓகே. ஆ
ஸோ மாற்றின உடனே அப்போ அந்த ஃபைட்டோட சவுண்டு மாறிச்சு, விஷுவல் மாறிச்சு.
ஓகே.
ஸோ எல்லாமே மாறினதுக்கப்புறம் அது ரொம்ப நல்லா வந்துருச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம்.
அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைரக்டரோட ஐடியா சைடு தான் இருந்துச்சா? இல்ல உங்களுடைய சைடு?
இல்லைம்மா, அந்த இப்படி பேசும்போது ஏன்னா அவங்களும் ஒன்று எழுதி வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் நம்மளும் இப்படி அதை எலிவேட் பண்ணி பேசுறதுனால அப்படி வந்து.
ம். ம். இப்போ நீங்க நிறைய ஸ்டன் பண்ணியிருந்தாலும், இப்போ நம்ம கார்ல போறதுனால இந்த கொஸ்டின் கேட்கிறேன். அதாவது கார்ல பண்ற ஸ்டன்ட்லாம் வந்து ரொம்பவே ஆபத்து நிறைஞ்சதா இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
பார்க்கும்போதே வந்து பா நம்மளே தியேட்டர்ஸ்ல வந்து ஒரு ஒரு அதிர்ச்சி வந்து கிரியேட் ஆகுது.
ஆமாம்.
அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
இல்லை, அது எப்போவுமே அப்படிதாம்மா. இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஹேண்ட் ஃபைட் பண்ணுறதுங்கிறது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்.
ஓகே.
பட் இந்த மாதிரி காரு, ட்ரெயின், ரெயின் எஃபெக்ட்டு, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே, ஃபயருக்குள்ளே, இதெல்லாமே நம்ம கண்ட்ரோலை மீறி நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ம். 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 ம்.
ஸோ எப்போவுமே ஃபைட் எடுக்கிறப்போ அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் பண்ணுறது.
ஓகே, okay, okay.
safety Precautions வந்து நிறைய எடுத்துப்போம்.
Okay, okay.
ஏன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வண்டியை பிரேக் செக் பண்ணுறது, ஏன்னா கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
நேராக வண்டியில் வரும்போது அந்த இடத்துல தான் பிரேக் பிடிக்காமல் போகும் வண்டி.
Okay, okay.
so இது எல்லாமே நிகழ்வு இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அதையும் மீறி நம்ம அதை தான் பண்ணுறோம் நம்ம.
Okay, okay.
ஆனால் அது கொஞ்சம் நம்ம சேஃப்டி ப்ரிகாஷன் ஜாஸ்தி எடுத்துப்போம் கண்டிப்பாக.
அப்கமிங் ப்ராஜெக்ட் சொல்லுங்க.
இப்போ என்னம்மா அந்த எம்புரான், அதான் நீங்கள் மோகன்லால் சாரோட படம் எம்புரான்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஓகே.
உன்னி முகுந்தன் சாரோட ஒரு கந்தர்வான்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, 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 ஆ.
அப்புறம் தமிழில் பார்த்தீங்கன்னா பாலா சாரோட படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. வணங் ஆ, இது.
ஆமாம், வணங்கான் வணங்கான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ஓகே.
ஆமாம், டைட்டில் வந்துருச்சு இல்லை, கரெக்ட், வணங்கான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஹிந்தியில் அட்லி சாரோட ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
இந்த மாதிரி.
தெறியோடைய ரீமேக்கா?
ஆமாம் ஆமாம். அது இல்லாமல் நிதின் சாரோட ஒரு படம் தெலுங்கில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. Okay, okay. Stun மாஸ்டர்ல ஆக்ஷன் கிங் அப்படின்னு சொன்னா உங்களை தான் நான் சொல்லி ஆகணும்.
ஐயோ,
பட் ஆக்ஷன் கிங் அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் சார் கூட சொல்லுங்க.
ஆ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறைய. ஏன்னா நான் ஃபைட்டராக இருக்கும்போதே அவருக்கு கூட எனக்கு நல்ல பழக்கம் உண்டு.
ஆ. ம், ம்.
ஏன்னா ஆக்ஷனில் அவ்வளோ அற்புதமாக பண்ணுவார் அவர்.
ம், ம், ம்.
அவர் ஒரு கிக்கு, ஒரு பஞ்செல்லாம் அவ்வளோ ஸ்டைலாக ஒரு பர்ஃபெக்டாக பண்ணுவார்.
ஓகே. அந்த லிப் மூமெண்ட் கூட அவர் வந்து
ஆமாம், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த ஆக்ஷனுக்கு.
ஆ, ஆ.
நான் வந்து அதுக்கப்புறம் நான் ஃபைட்டராக இருக்கிறப்போ நிறைய பண்ணியிருக்கேன். அவர் நிறைய கம்போஸ் பண்ணுவார், அதெல்லாம் பண்ணுவார்.
ஆ. ஆ.
மங்காத்தா படத்தில் ஒர்க் பண்ணோம் அவர் கூட. முத முதல்ல நான் ஃபைட் மாஸ்டர் ஆகிட்டு, ஆ என்ன செல்வம் மாஸ்டர் ஆகிட்டியா சூப்பர் அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அவர் வந்தால் எப்பவும் கம்போஸ் எல்லாம் மாற்றுவாரா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஓகே. ஓ!
பட் நானும் அவர் கம்போஸ் நல்லா பண்ணுவார்.
Okay, okay.
சரி பெஸ்ட்டாக கிடைச்சா எடுத்துக்கலாமே அப்படின்னா, மங்காத்தா படத்தில் நம்ம கம்போஸ் பண்ணி வச்சிருந்தோம், என்ன பண்ணியிருக்கேன் செல்வம் அப்படின்னாரு. இந்த மாதிரி பண்ணியிருக்கேனே அப்படின்னு.
ம். ம்.
ஓகே அப்படின்னு பண்ணிட்டாரு. ஒரு சேஞ்சஸ் சொல்ல, ஒரு கரெக்ஷன் சொல்ல, அவர் ஸ்டைலில் அதை சூப்பராக பண்ணிட்டாரு.
ஆ. ம், ம். Okay, okay.
எனக்கே ஒரு ஷாக், ஓகே ஓ அவருக்கு பிடிச்ச லெவலுக்கு நான் கம்போஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கச்சுல ஒரு பெரிய சந்தோஷம் தானே.
ஓகே. இவ்ளோ கிரவுடுக்கு நடுவுல அந்த ஃபைட்ட நம்ம காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அது சீக்வன்ஸை தான் டிசைட் பண்ணும். ஏன்னா நீங்களும் டிசைட் பண்ண முடியாது, நானும் டிசைட் பண்ண முடியாது.
Okay. Okay.
அந்த சீக்வன்ஸ் கேட்கும். இந்த ஒரு மாதிரி ஒரு பெரிய பாலிட்டிக்கல் மீட்டிங், இந்த மாதிரி மீட்டிங்குள்ளே ஒரு க்ரௌடுக்குள்ளே ஃபைட் நடக்கணும், ஒரு பெரிய ரியாட் நடக்குது அதுக்குள்ளே ஃபைட் நடக்கணும்.
Okay, okay. Okay.
ஸோ இது வந்து அந்த கதை தான் கேட்கும். அந்த Sequence, அந்த கதையினுடைய அந்த அந்த இடத்துல கேட்டுச்சுன்னா அது ஆமாம், அதுக்கு தகுந்த.
Okay, okay. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். Okay, super. அதாவது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கலைஞர் செ- செய்திகள் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய அடுத்தடுத்த படங்களுக்கும் வந்து வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. And warm welcome again. Thank you so much.
Thank you, தேங்க்யூம்மா, thank you.